வணக்கம், நான் உங்கள் சசிகுமார். இன்னைக்கு வந்து பேச போகிறது பார்த்தீங்கன்னா, ஆல்ரெடி நான் பேசியிருந்த அந்த விஷ்ணுபதி புண்ணிய காலத்தை பற்றி தான் மறுபடியும் நினைவூட்டத்துக்கு நினைவூட்டத்துக்காக ஒரு வீடியோ சொல்லியிருக்கேன். என்ன காரணம்னா, அது நிறைய பேர் வந்து ஒரு குழப்பமாக இருந்தது. மாசி மாதம் ஒன்றாந்தேதி தானே விஷ்ணுபதி புண்ணிய காலம், புதன்கிழமையே நீங்கள் சொல்கிறீங்களே அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. புதன்கிழமையா வியாழக்கிழமையான்னு கேட்டிருந்தாங்க. இல்லைங்க, வியாழக்கிழமை தான். பதிமூணு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து புரியுங்களா? அன்னைக்கு மகர நட்சத்திரம் அன்னைக்கு பிரதம திதியில் வந்து கண்டிப்பாக விஷ்ணுபதி புண்ணிய காலம் ஆரம்பிக்கிற நேரம் வந்து முன்னாள் இரவே ஒன்றரை மணிக்கு ஸ்டார்ட் ஆகுது. அதாவது புதன்கிழமை முன்னாள் இரவே ஒன்றரை மணிக்கு ஸ்டார்ட் ஆகி சூரிய உதயத்துக்கு பிறகு தான் வியாழக்கிழமை. இந்த வியாழக்கிழமை காலையில் பத்தரை மணி வரை உள்ளது இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலம். அன்றைக்கி காலையிலேயே ஏந்து விஷ்ணு புராயணம், அதாவது அவரோட மந்திரங்கள், சகஸ்ரநாமம் இதெல்லாம் கேட்டு ஆழ்வாரை சேவித்து தாயாரை சேவித்து அப்புறம்தான் பெருமாளை சேவிக்கணும். அப்போ சேவிச்சதான் பெருமாளுக்கு அவ்வளோ சந்தோஷமாக அவ்வளோ மகிழ்ச்சியாக. அது சுற்றும் போது அவர் பேர் நாமத்தை சொல்லிக்கொண்டே இருபத்தி ஏழு முறை கொடிமரம் உள்ள கோயிலை சுற்றி வர வேண்டும். சார், எதற்காக இதை சுற்ற வேண்டும், இதை செய்தால் எனக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படின்னு நீங்கள் கேட்டேன்னா, குடும்பத்தில் இன்னைக்கு கணவன் மனைவி கூட நிறைய ஒற்றுமை இல்லாத ஒரு சலனங்கள் வந்து ஏற்பட்டு கொண்டே இருக்கிறது. வந்து வந்து ஒற்றுங்களா, குடும்பத்தில் ஹஸ்பண்ட் ஒய்ஃபுக்குள்ளே நிறைய பிரச்சனைகள் நடந்து கொண்டே இருக்குது. இனிப்பாக இல்லாமல் ஈகோ, கோபம், வெறுப்புக்கள், இது மாதிரி கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமையே இல்லாத வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்காங்க. அவங்கெல்லாம் வந்து பெருமாளும் மகாலட்சுமியும் ஒன்றா இருக்கிற மாதிரி அவங்கள வந்து நினைக்கணும்னா அவங்க நிச்சயமாக வந்து பார்த்திங்கன்னா இந்த வழிபாடு அவங்க நிச்சயமாக செய்யணும். அவங்களுக்கு தான் அந்த குடும்பத்தில் எப்போவுமே ஒற்றுமையாக கணவன் மனைவி ஒற்றுமையாக இருப்பாங்க. அப்படி இருக்கணும்னா கணவன் மனைவியோடு சேர்ந்து ரெண்டு பேரும் கொடிமரத்தோடு இருபத்தி ஏழு முறை வலம் வந்தால் வாழ்க்கையில் நிச்சயம் பெரிய பலன் கிடைக்கும். ஸ்திர ராசியான சொல்லிட்டோம். சிர ஸ்திர ராசியில் தான் வந்து கண்டிப்பாக வந்து விஷ்ணுபதி புண்ணிய காலம் வருது. எப்போல்லாம் சார் வரணும், எப்போ நான் வந்து எந்த மாதத்துலையும் போகணும்? ரிஷபராசியில் சூரியன் வரும்போது கண்டிப்பாக வந்து கண்டிப்பாக வரணும், கோயிலை சுற்றி வரணும். அப்போ ரிஷப ரிஷபம், சிம்மம், விருச்சிகம், கும்பம் இந்த நான்கு ராசிகளில் சூரியன் வரும்போது தான் விஷ்ணுபதி புண்ணிய காலம். இப்போது கும்பத்தில் வரப்போகிறார். கும்பத்தில் சூரியன் வரும்போது மாசி மாதம். இந்த மாசி மாதம் முதல் தேதி வியாழக்கிழமையில தான் வருது. இந்த ஆண்டு, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாண்டு முதல்ல வர மாசி மாதத்தில் கும்பத்தில் ராசி எண்ணிக்கெல்லாம் வரும்போது அன்று தான் மாசி மாதம். அந்த மாசி மாதம் முதல் தேதி தான். எந்த கிழமையாக வேணால் வரலாம். இந்த வாரம் இந்த வருஷம் வருது வந்து மாசி மாதம் முதல் தேதி வியாழக்கிழமையில தான் வருது. அது வந்து முன்னாள் இரவு ஒன்றரை மணி ஸ்டார்ட் ஆகி காலையில் பத்தரை மணி வரையும் இருக்குது. வியாழக்கிழமை காலைல பத்தரை மணி வரை தான் இருக்குது. அதோடு விஷ்ணுபதி புண்ணிய காலம் நேரம் முடிந்து விட்டது. அதுக்குள்ளே கோயிலை வலம் வரணும் இருபத்தி ஏழு முறை. இறைவனை வந்து பிரார்த்திக்கணும். அவரோட நாமாக்களை ஜெபிச்சுக்கினே இருக்கணும். ஜெயிச்சுட்டே நம்பிச்சு செஞ்சுக்கினே இருந்தீங்கன்னா அவருக்கு வந்து உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். பெருமாள்கிட்ட நம்மளுக்கு இது வேணும் அது வேணும்னு கேட்கக்கூடாதுங்க. அவர்கிட்ட போய் நீங்கள் சரண் அடைஞ்சிட்டிங்கன்னா எல்லாத்தையும் அவர் பார்த்துப்பார்.
அவர்கிட்ட போய் கேட்டீங்கன்னா குடும்பஒற்றுமை, கணவன் மனைவிக்குள் குடும்ப ஒற்றுமையாக இருக்கும், சஞ்சலம் இல்லாமல் சங்கடம் இல்லாமல் சந்தோஷ வாழ்வை நிச்சயமாக தருவார் பெருமாள். இது விஸ்வபதிக்குள்ள நாலு மாதம் கண்டிப்பாக வரும். மாசி மாதம், வைகாசி மாதம், ஆவணி மாதம், கார்த்திகை மாதம். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த அந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா சூரியன் எங்கே இருப்பார்னா, இப்போ வைகாசி மாதம் எங்கே இருப்பார்? சூரியன் ரிஷபத்தில் இருப்பார். சரிங்களா? ஆவணி மாதம் எங்கே சூரியன் இருப்பார்? சிம்மத்தில் இருப்பார். கார்த்திகை மாதம் சூரியன் எங்கே இருப்பார்? விருச்சிகத்தில் இருப்பார். இப்படி கும்பத்தில் சனி வரும்போது மாசி மாதம் வரும். இப்படி நான்கு மாதத்தில் வரும்போது கண்டிப்பாக நீங்கள் விஷ்ணு பிராயணம் செய்யணும். அவரோட மந்திரங்களை ஜெபித்து கொண்டே இருக்கணும். அவர் நாமாவளி, அவர் பேர் மந்திரம் தெரியலனா கூட அவர் பேராவது சொல்லிகிட்டே இருக்கணும். நாராயணா, கிருஷ்ணா, கோவிந்தா, மாதவா, கேசவா, அச்சுதா, அனந்தா, ஆபத்தாண்டவா, அநாத ரட்சகன், யாரோ அவர் பேரை வந்து மனசில் ஜெபிச்சுட்டே இருக்கணும். அது விடிகாலம் முன்னாள் நைட்லேருந்து காலைல சீக்கிரம் எழுந்து நீராடிட்டு புனித நீராடலாம் நீராடலாம். இல்லை வீட்டிலேயே குளிச்சுட்டு பூஜை அறையில் சாமி கும்பிட்டு காலையில் விடிகாலம்பில் பெருமாள் கோயிலுக்கு போயிடணும். போயிட்டு ஆழ்வாரை சேவிச்சிடணும். கோயில் வாசலில் நினைக்கும் போதே மனசில் ஆளை எடுத்து வைக்கும் போதே ஆழ்வாரை சேவிச்சிடணும். ராமானுஜர், போய் ஆழ்வார், திருமங்கை ஆழ்வார், மங்களாசாசனம், மணவாள மாமுனிகள், இப்படி யாரோ இப்படி சேனை முதலியா தேசிங்க, வாதாந்தா தேசிகர், இப்படின்னு யாராவது ஒரு ஆழ்வாரை பேரை சொல்லிகிட்டே வந்தீங்கன்னாவே நிச்சயம் பெரிய வெற்றி கிடைக்கும். அதுக்கு தான் லாஸ்ட் டைம் அதே சொல்லியிருந்தேன். இதை வந்து அந்த டேட்டு மட்டும் சில பேர் குழப்பமாக இருந்ததால் அதனால் நான் திருப்பி அதை விளக்கமாக ஒரு வீடியோ சொல்கிறேன். நிச்சயமாக வந்து பெருமாளை தரிசியுங்கள், பெருமாள் வழிபாடு செய்யுங்கள். பெருமாள் பொண்ணும் கொடுப்பார், பொருளும் கொடுப்பார், குடும்ப ஒற்றுமையை கொடுப்பார், வாழ்வில் சந்தோஷம் கொடுப்பார், வளர்ச்சியை கொடுப்பார், நல்லதே நடக்கும். பெருமாள் உங்களுக்கு எந்த கஷ்டங்களும் கிடையாது, எல்லாம் அவர் பார்த்துப்பார். அவரை போய் சரணடையுங்கள், நிச்சயம் வாழ்வில் வெற்றி அடைவீர்கள், செல்வந்தரோட வாழ்வீர்கள், சகல செல்வங்கள் சந்தோஷங்கள் வெற்றிகளும் கிடைக்கும். நிச்சயமாக உங்கள் குடும்ப வாழ்வில் கிடைக்கும், உறுதியாக சொல்லலாம் இதை. அதனால் இது நிச்சயம் எல்லோருமே வழிபாடு பண்ணணும். இதுக்கு எல்லாருமே எல்லாருமே யார் எந்த தெய்வத்தை வாங்கினாலும் இந்த மாதத்தில் போய் போய் இருபத்தேழு முறை கணவன் மனைவியோடு வலம் வந்தாவே அவங்களுக்குள்ள எப்பவுமே ஒற்றுமையாக இருக்கும், பிரிவே இருக்காது. கோபங்களை சண்டை சங்கடம் இல்லாமல், சண்டைகள் இல்லாமல், எப்படி சொல்கிறதுங்க, ஈகோ இல்லாமல் வாழ்வாங்க எப்படின்னு எல்லாமே சொல்லலாம். சரிங்களா? ஜோதிட ரீதியான சந்தேகங்களுக்கு ஸ்க்ரீனில் தெரிய நம்பர்களுக்கு ஃபோன் செய்யவும். நன்றி, வணக்கம்.